ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. நேற்று சுப்பிரமணியம் சுவாமி தில்லி ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஒரு ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. கோர்ட் அதை ஏற்றுன்ருக்கு. பிரிட்டிஷ் குடிமகன் இந்த தேசத்துடைய குடிமகனாக, இந்த தேசத்துடைய பாராளுமன்ற உறுப்பினராக எப்படி இருக்க முடியும்? அதுதான் கேஸ். கோர்ட்டு ஏற்றுட்டுருக்கு. 2024 நேற்று ஆகஸ்ட் 16, 14ன்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட் 15க்கு முன்னால். எனக்கு பழைய காட்சி ஒன்று ஞாபகம் வருது. 1983 இந்திரா காந்தி பிரதம மந்திரி, சஞ்சய் காந்தி இறந்த பிறகு மேனகா காந்தி அந்த பிரதம மந்திரியோட இல்லத்திலேருந்து துரத்தி அடிக்கப்படுறா. அவளுடைய சாமானெல்லாம் வெளியில் தூக்கிடுறாங்க. அவ வெளியில் போகிறாள். அதற்கு பிறகு ராஜீவ் காந்தி அந்த பைலட் வேலையை விட்டுட்டு பிரதமருக்காக தயாராகிறார். நாக்பூரில் கூட ஒரு பெரிய இளைஞர் காங்கிரஸ் கூட்டம் நடத்தப்பட்டது அவருக்காக. எல்லாம் ஆயிரக்கணக்கில் வந்தாங்க. நாக்பூர் நகரங்களில் தெருவிலெல்லாம் பெரிய கொள்ளையடித்து, கடைகளெல்லாம் கொள்ளையடித்து, நம்ம ஊர் திமுக ஆளுங்க செய்கிற மாதிரி பெரிய கலவரம் நடந்தது. அந்த சமயம் சுப்பிரமணிய சுவாமி தான், இவர் தான் நினைக்கிறேன், அப்பவும் ஒரு கேஸ் போட்டார். நம்ம பிரதம மந்திரி அலுவலகத்தில் ஒரு கட்டாயிடுத்தா, பிரதம மந்திரி அலுவலகத்தில் ஒரு வெளிநாட்டு குடிமகன் அவள் எப்படி இந்த நம்ம பர்மனெண்ட்டாக எப்படி இருக்க முடியும்? ஏன்னா ராஜீவ்காந்திக்கு திருமணம் 1968 ஆயிடுது. 15 வருஷம் வரைக்கும் இந்த பெண் இத்தாலி குடிமகள் நம்ம தேசத்துடைய குடியுரிமை வாங்கலை, விருப்பம் இல்லை, இந்த தேசத்து மேலே ஒரு பற்று கிடையாது, அன்பு கிடையாது, எந்த விதத்துலேயும் இந்த தேசத்து மேலே ஒரு பிணைப்பு கிடையாது.
அப்படின்னு சொல்லலாம். அல்லது இந்த தேசத்தை நாசமாக்கணும் அப்படின்னு வெளிநாட்டு சக்திகளால் நம்ம பிரதமர் குடும்பத்துக்குள்ளே புதைக்கப்பட்ட விதைக்கப்பட்ட ஒரு ஏஜென்ட்டு அவங்களுடைய வேலைக்காக இங்கே காதல்னு ஒரு நாடகம் பண்ணி இந்த குடும்பத்துக்குள்ளே புகுந்திருக்கிறார் அப்படியும் சொல்லலாம். தெரியாது நமக்கு. அப்போ பிரதமர் அலுவலகத்தில் வெளிநாட்டு குடிமகள் எப்படி பர்மனெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு இவர் கேஸ் போட்டார். இதே சுப்பிரமணிய சுவாமி தான் நினைக்கிறேன், எனக்கு நினைவு சரியாக நினைவில்லை. உடனே அவசர அவசரமாக அவளுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டது. இந்திரா காந்தி தான் பிரதம மந்திரி. சரியாக டாக்குமெண்ட்டை கூட வாங்காமல் அவசரமாக அவள் குடியுரிமை கொடுக்கப்பட்டது. இத்தாலி குடிம அதை கேன்சல் ஆச்சா அது எனக்கு தெரியல. அதனால தான் 2004ல் 240 சீட்டு காங்கிரஸ்க்கு ஜெயித்த பிறகு கூட்டணியெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்கலான்னு சொன்னபோது ரொம்ப சந்தோஷமாக அப்துல் கலாமை சந்திக்க போனேன். அப்துல் கலாம் தான் இப்போ பிரசிடெண்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக அந்த வீடியோ காட்சி எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. ஆனந்தமாக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன், நான் தான் பிரதம மந்திரி அப்படின்னு. உள்ள அப்துல் கலாம் அன்னைக்கு காலையில் சுப்பிரமணிய சாமி சந்திச்சிருக்காரு. இதெல்லாம் பேசியிருக்கலாம். அப்துல் கலாம் உள்ள சொல்லியிருக்காரு, இது பிரைம் மினிஸ்டர் ஆக்க முடியாது, நம்ம நாட்டு சட்டத்தில் அது கஷ்டமாகும், எதிர்காலத்தில் கேஸ் வந்தால் பிரதம மந்திரி மேலே கேஸ் வரும்போது நாட்டுக்கே பெரிய, அதனால் நான் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொன்னோடனே அழுதுகிட்டே வெளியில் வந்தேன். அந்த காட்சி எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் நான் பெரிய தியாகம் பண்ணிட்டேன், பிரதம மந்திரி பதவியை விட்டேன்லாம். அப்புறம் இப்போ நாடகம் பண்ணுறாங்க. ஒரு டம்மி ஒருத்தரை நம்ம ஜெயலலிதா ஓ பன்னீர்செல்வத்தை பிரதம சீஃப் மினிஸ்டர் ஆக்கின மாதிரி ஒரு டம்மி ஒருத்தரை பிரதம மந்திரி ஆக்கினார். இப்போ இது 1983ல் நடந்தது. அவசர அவசரமாக அவர் குடியுரிமை வாங்கப்பட்டது. டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருந்ததான்னு பரிசோதிக்காமல். அதே நிலையில் இப்போது திரும்ப அதே காட்சி 40 வருஷம் கழித்து ராகுல் காந்தி நேற்று இந்த கேஸ் வந்திருக்கு. இங்கிலாந்தில் ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியோட டைரக்டர் ராகுல் காந்தி. அந்த கம்பெனியுடைய டாக்குமெண்ட்டில் கம்பெனியுடைய ரிஜிஸ்டர்டு அவருக்கு கம்பெனி சம்பந்தமான விவரங்களில் ராகுல் காந்தி டைரக்டர், அவருடைய இங்கிலாந்து நாட்டுடைய ஒரு அட்ரஸ்ஸு, அவருடைய நேஷ்னாலிட்டி தேசியம் அப்படின்னு எழுதி பிரிட்டிஷ் நாகரிகம் குடியுரிமை அப்படின்னு அதில் டாக்குமெண்ட்டில் இருக்குது. அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் இவர் நம்ம ஆள் சுப்பிரமணிய சுவாமி கொண்டு வந்து பிரசிடென்ட்டு கிட்ட ஒப்படைச்சிருக்காரு ஹோம் மினிஸ்ட்ரியில். ஆனால் ஹோம் மினிஸ்ட்ரி இது 19லேயே நடந்திருக்கு. ஹோம் மினிஸ்ட்ரி ஏன்னு தெரில, ஒன்றும் விசேஷமாக நடவடிக்கை எடுக்கலை.
வாஜ்பேயி இதை போல ஒரு தவறு செய்தார். போதை கடத்தல்னு பேரில் அமெரிக்காவில் ராகுல் காந்தி பிடிபட்ட போது 100 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைத்திருக்கும் அமெரிக்கா சட்டம் அப்படி. ஆனால் ராகுல் காந்தி நம்ம அடல் பிஹாரி வாஜ்பேயி வீட்டில் வந்து கெஞ்சி, அவர் தான் இப்போ பிரதம மந்திரி, அவர் காலில் விழுந்து அழுது காப்பாற்ற சொல்லி, எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கணுங்கிற ஒரு நம்முடைய ஒரு கிறுக்குத்தனமான ஒரு மனப்பான்மையில் எல்லோருக்கிட்டையும் நல்லவனாக இருக்கணும், எல்லோருக்கிட்டையும் ஒரு சாணக்கியனை பற்றி இவ்வளவு பேசுகிறோம், சாணக்கியனை புகழறோம் தேசத்தில் அவர் செய்ததை. சிவாஜி அவுரங்கசீப் கிட்ட கோணலான வழியை கடைப்பிடிச்சதை பாராட்டுறோம். அப்சல் கானை வந்து நான் சரணடைகிறேன்னு ஏமாற்றி கூப்பிட்டு வந்து வயிற்று கிழித்து கொன்னதை பாராட்டுறோம். ஆனால் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்த போது ஒரு கோணலான ஒரு சரியான முடிவு, ஆனால் வெளிப்படையாக கோணலாக தோணக்கூடிய ஒரு முடிவு அன்னைக்கு அவர் செய்திருக்கணும். ஆனால் அவர் அரசாங்கத்திட்ட பேசி, அமெரிக்க அரசாங்கத்திட்ட பேசி ராகுல் காந்தியை விடுவித்தார். இப்போ 19ல் இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் வந்தாச்சு. ஆனால் ஹோம் மினிஸ்ட்ரி எதுவும் செய்யாமல் இருக்கு. நேற்று அதனால் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட்டில் விஷயம் வரும். இதுக்கு நடுவில் கைது, பழைய நேஷ்னல் ஹெரால்டு அதெல்லாம் வந்து ஒரு கால் இவர் ஓடி போனாலும் ஆச்சரியம் இல்லை. தேசத்தை விட்டு ஓடிப்போய் அமெரிக்காவில் இங்கிலாந்தில் போய் இருந்தாலும் ஆச்சரியம் இல்லை. பார்ப்போம். நமஸ்காரம் எல்லோருக்கும் நமஸ்காரம். ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. ஓம்.